ஐநூறு வருஷம் ஒரு நிகழ்வுல இது.
ஆமாம் ஆமாம் ஐநூறு வருடம்.
என்ன நடந்தது? எவ்வளவோ டேட் இருக்கும்போது எதுக்கு இந்த ஒரு டேட்டை வந்து ஸ்பெசிஃபிக்காக எடுத்தாங்க?
இது வரைக்கும் பிஜேபிக்கு இருந்ததோட இது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி நைன்லேருந்து அவங்க பண்ண அரசியல் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா
நேயர்களுக்கு வணக்கம். இன்று அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழா, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷம் ஒரு நிகழ்வுல இது.
ஆமாம் ஆமாம் ஐநூறு வருடம்.
என்ன நடந்தது, இதற்கு பின்னணி என்ன அப்படின்றத கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா இந்த ராமர் கோயில் வந்து இன்றைக்கி கொண்டாடுறாங்க, திற பிரதிஷ்டை பண்ணுறது வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டாடுறாங்க. ஸோ இது வந்து நம்ம இதோடைய ஹிஸ்ட்ரி இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா மேக்ஸிமம் தெரிஞ்சது வந்து பாபர் மசூதி இடிப்பு அப்படின்றது தான் தெரியும். அதுக்கு முன்னாடி இது எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்றது தெரியாது. ஸோ இந்த ஹிஸ்ட்ரி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா ஒரு தௌசண்ட் இயர்ஸ்க்கு பேக் போகணும், பின்னாடி போகணும். ஏன்னா ராமர் வந்து பிறந்ததாக நம்பப்படக்கூடிய ஒரு பகுதி தான் அந்த அயோத்தி, இந்து மக்களுடைய ஒரு நம்பிக்கை அது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசூதி கட்டப்படுறாங்க. அந்த மசூதி எப்போ கட்டப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் கட்டுறாங்க.
ஐநூறு வருஷம் முன்னாடி.
ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டுறாங்க. அது கட்டினது யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முகலாய மன்னர், ஒரு முக்கியமான நபர் பாபர்.
ஆமாம்.
ஓகேங்களா, எல்லாருக்குமே தெரியும் வர. ஸோ அவர் தான் வந்து அதை கட்டுறாரு. அதனால தான் அதுக்கு வந்து பாபர் மசூதின்ற பேருமே வச்சாங்க. ஸோ அவர் அங்கே மசூதி கட்டுறதுக்கு முன்னாடியே அங்கே ஒரு கோயில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில ஆர்காலஜிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. அவங்க போய் செக் பண்ணி பார்த்துட்டாங்க, அங்கே இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு மசூதியை கட்டிடுறாரு. கட்டினதுக்கப்புறம் அப்போ இருந்த சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவர் இருக்கும்போதே கட்டும்போதே சொல்லிட்டாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூரிய வம்ச தாகூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இது வந்து நீங்கள் பண்ணக்கூடாது, இங்கே வந்து ராமர் கோயில் இருந்துச்சு, ஆக்சுவலாக ஏதோ ஒரு கோயில் இருந்திருக்கு, ராமர் கோயிலில் ஏதோ ஒரு கோயில் இருந்துச்சு, நீங்கள் அதை இடிச்சுட்டு நீங்கள் இப்படி கட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரியவம்ச தாகூர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமருடைய வம்சாவளியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புகிறாங்க. அந்த வழியில் வந்தவங்களும் நம்பிக்கிறாங்க. இவங்க போய் என்ன பண்ணுறாங்கன்னா சண்டைக்கு போகிறாங்க. போகும்போது உங்களுக்கு தெரியும் முகலாய படை வந்து மிகப்பெரிய படை, அவங்கள அடிச்சிடுறாங்க. அடித்ததுக்கப்புறம் அவங்க வம்சத்தை வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா இந்த இடத்துல ராமர் கோயில் கட்டுற வரைக்கும் வந்து நாங்கள் வந்து செருப்பு போட மாட்டோம், மழை பெஞ்சால் கொடை பிடிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க முடிவு பண்ணுறாங்க.
ஓ
இன்ன வரைக்குமே அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஸோ இன்றைக்கி வந்து ராமர் கோயில் வந்து இது பிரதிஷ்டை பண்ணிட்டாங்கன்னா அவங்க இன்னிலேருந்து செருப்பு போடுவாங்க. ஐநூறு வருஷம் அவங்க எடுத்து இந்த சபதத்தை முடிச்சிருவாங்க.
ஓகே.
இந்த பாபர் மசூதி கட்டிட்டாங்க. அங்கே கட்டினதுக்கப்புறமா பெரிய லெவலில் பிரச்சனைலாம் அந்த சண்டை போட அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நம்ம நாடு சுதந்திரம் அடைகிற வரைக்குமே அது பெரிய அளவில் மோதல்கள்லாம் இல்லை, சின்ன சின்ன மோதல்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து அது கொஞ்சம் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிக்குது. என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், ராமர் சிலையையும் சீதாவோடைய சிலையையும் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா மசூதிக்குள்ளே போய் வச்சுறாங்க தெரியாமல் நைட்டோட நைட்டாக.
அதான் நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வாங்குறோம், நாற்பத்தி எட்டில் வந்து மசூதிக்குள்ளே போய் வைக்கிறாங்க.
வாங்குகிறோம், இந்த பிரச்சனை நடக்குது. ஆமாம், ஆக்சுவலாக அதாவது நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்பதான்னு சரியாக தெரியல, பட் நாற்பத்தெட்டு தான் நான் படித்த வரைக்கும் ஞாபகம் இருக்குது, நாற்பத்தி எட்டுன்னு உள்ளே வச்சிடுறாங்க.
சரி சரி சரி.
வச்ச உடனே மறுநாள் காலையில் வந்து இந்து மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே ராமர் சிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே சாமி கும்பிட ராமர் சிலையை பார்க்கணுன்ட்டு போகிறாங்க.
ம்.
அப்போ அங்கேயும் அங்கே இருக்கிறவங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா பிரச்சனை நடக்குது.
ஆ.
அப்போ வந்து பிரதமராக இருந்தவர் பார்த்தீங்கன்னா நேரு இருந்தார், சரிங்களா.
நேரு. ம்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பிரச்சனை பெருசாக போகுது, இதை முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேருக்குமே கிடையாது, இதை இதை கேட்டை லாக் பண்ணிடுங்க, இனிமேல் யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ இந்த பிரச்சனை அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் வந்து நீதிமன்றங்கள்லாம் அந்த பிரச்சனைகளை கை நீதிமன்றங்களுக்கெல்லாம் பிரச்சனை போய் அவங்க தீர்ப்பெல்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
இது எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க. இதனுடைய ரொம்ப உச்சபட்ச பிரச்சனை எதுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபோ நைன்டீன் நைன்டி டூவில் டிசம்பர் ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி தான் அந்த பாபர் மசூதியை போய் இடிக்கிறாங்க.
இடிச்சாங்க.
அந்த கரசேவகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர்கள்னு நினைக்கிறவங்க அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா போய் இடிச்சிடுறாங்க. அது மிகப்பெரிய கலவரமாக உருவாகுது. நிறையா நாடுகள்லேருந்து இது நிறைய நாடுகள்லேருந்து இந்த பெரிய டாப் நியூஸுக்கு டாப் நியூஸாக போய்ட்டு இருந்துச்சு.
ஆமாம்.
தீவிரவாத அச்சுறுத்தல் கூட அந்த டைமில் வந்துச்சு, சரிங்களா.
ம்.
இவ்வளோ பிரச்சனைகள் போனதுக்கப்புறம் நீதிமன்றங்களில் கேஸ் மாறி மாறி ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. நரேந்திர மோடி அவங்க ஆட்சிக்கு வரும்போது ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க, நாங்கள் இந்த மாதிரி ராமர் கோயில் கட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தீர்ப்பு வருது, நீங்கள் இங்கே ராமர் கோயில் கட்டிக்கலாம், அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கும் ஒரு இடத்த கொடுக்கணும், அவங்க மசூதி கட்டிக்கணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மத்திய அரசு அவங்களுக்குன்னு ஒரு இடத்த கொடுத்துட்டு இவங்க வந்து இப்போ இந்த ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் இடத்துல வந்து இப்போ ரெண்டு ஏக்கரா சம்திங் இதில் அந்த கோயிலை கட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மிச்சம்
கோயில் ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டாங்களா?
இல்லை இல்லை கோயிலை ஃபுல்லாக கட்டி முடிக்கல. நீங்கள் நிறையா பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க கோயிலை ஃபுல்லாக முடிச்சனால தான் வந்து அவங்க வந்து இது பிரதிஷ்டை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறாங்க. பட் அப்படி கிடையாது, ஒரு தலை மட்டும் தான் முடிச்சிருக்காங்க, இன்னும் ரெண்டு தலை இருக்குது.
ஆ. எதுக்கு அப்போ இவ்வளோ ஒரு அவசரம்?
இவ்வளோ அவசரம்னா எலெக்ஷன் வருது.
சரி.
அவங்க ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இதை பண்ணுறோம் அப்படின்னு இருந்தாங்க. இது பிளான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ஆறு தான் பிளானு கட்டி முடிக்கிறது. அப்போ இருபத்தி நாலு தான் நடக்குதுன்றதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிரதிஷ்டை மட்டும், அது ராமர் பிறந்த பூமி அப்படின்றதுனால அவருடைய குழந்தை அந்த சிலை தான் வைப்பாங்க கருவறையில், அது மட்டும் பிரதிஷ்டை மட்டும் இன்றைக்கி பண்ணிடுவாங்க. பண்ணிட்டாங்கன்னா அவர் ப்ராமிஸ் பண்ணது இதாயிருது. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் தானே, அப்புறம் ரெண்டு தளம் கட்டிக்கலாம் அப்படின்ற முடி மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து உறுதி எப்படி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சங்கராச்சாரியார் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிவிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கோயிலை முழுசாகவே கட்டி முடிக்கல, அப்புறம் எதுக்கு பிரதிஷ்டை பண்ணுறீங்க, அதனால் நாங்கள் இந்த விழாவை புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க இன்றைக்கி அயோத்திக்கே போகலை.
எவ்வளவோ டேட் இருக்கும்போது எதுக்கு இந்த ஒரு டேட்டை வந்து ஸ்பெசிஃபிக்காக எடுத்தாங்க, ஜனவரி இருபத்தி ரெண்டு அப்படின்றத?
ம் ஸோ வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே இந்த கொஷின் இருக்குது. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டுன்றதுல வந்து ஒரு சுவா சுவாரஸ்யங்கள் இருக்குது. ஜோதிடர்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டு வந்து கர்ம துவாதசி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து விஷ்ணுக்கு உகந்த நாள் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுறாங்க. ஏன் விஷ்ணுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ராம் விஷ்ணுவை பற்றி உங்களுக்கு தெரியும், நிறையா அவதாரங்கள் எடுத்திருக்காரு. அதில் வந்து கூர்ம அவதாரம்னு சொல்லுவாங்க, அந்த ஆமை இதில் வர மாதிரி வர்றது. அதில் வந்து கடலில் கலக்கிற நாள் வந்து இந்த இந்த நாள் தான் அப்படின்றனால இது வந்து ஸ்பெசிஃபிக்காக எடுத்துருக்காங்க. ரெண்டாவது, இந்த நாள் வந்து பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்றத நிறைய வல்லுநர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அந்த நாளை சூஸ் பண்ணியிருக்காங்க.
பிஜேபிக்கு இந்த ஒரு ராமர் கோயில் வந்து இப்போ இவங்க கட்டினது எந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒரு பேக் போனாக இருக்கும் வர தேர்தலில்?
இது வந்து ரொம்ப பெரிய பேக் போனாக இருக்கும். இது வரைக்கும் பிஜேபிக்கு இருந்ததோட இது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நைன்டீன் டுவெண்ட்டி நைன்லேருந்து அவங்க பண்ண அரசியல் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த இந்து முஸ்லீம் வச்சு கொண்டு போனாங்க.
ஆமாம்.
அதுலேயும் நான் சொன்ன மாதிரி நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்லேருந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த பாபர் மசூதி ராமர் கோயில் வச்சு தான் ஓடிட்டு இருந்துச்சு. எப்போ கட்டுவாங்க, யார் கட்டுவாங்க, என்ன பிரச்சனை, இப்படி தான் ஓடிட்டு இருக்கு. அவங்க கட்டி காமிச்சிட்டாங்க. திருமாவளவன் காலைல அறிக்கை விட்றாரு, இது வந்து இவங்க வந்து இப்படி பண்ணுறது, இந்த அரசியலுக்காக அப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்றாங்க. எல்லா கட்சி தலைவர்களுமே இது கண்டனம்லாம் தெரிவித்தாங்க. அகெயின்ஸ்ட் பார்ட்டி பயப்படுறாங்கன்ற மாதிரி சொல்கிறேன் நான் அவங்க.
ஆ,
ஏன்னா அரசியல் வந்து இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னா அவங்க அவங்க மட்டும் போவாங்க அப்படின்னு போயிடுவாங்க. இது ஏதோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றனால இவங்க எல்லாருமே வந்து பரபரப்பாக அப்படி பேசுகிறாங்க.
நல்ல ஒரு கேம் பிளே தானா பிஜேபிக்கு இந்த எலெக்ஷன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிஜேபிக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வர எலெக்ஷனில் இது கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும்.
நன்றி சூர்யா.
நன்றி.